அண்ணா, அப்போ வீட்டில் ஏதோ பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களாண்ணா? ஆமாடா, இல்லைன்னா கனி ஏன் வீட்டில் இருக்கவே டென்ஷனாக இருக்கு, பிடிக்கலன்னு சொல்லணும். இங்கே வந்ததுலேருந்து தான் அவள் ஹாப்பியாக இருக்குன்னு வேற சொன்னான். அப்படின்னா அங்கே ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனையாக தான் இருக்கும். இல்லைன்னா குழந்தை ஏன் டென்ஷனாக இருக்குன்னுலாம் சொல்ல போகுது. அப்போ அந்த கிழவி தான் ஏதோ டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். புஷ்பாக்கா எதுவுமே சொல்லலையா உங்ககிட்ட? இல்லைம்மா, அக்கா எதுவுமே சொல்லலை. நானும் கேட்டு பார்த்தேன் வீட்டில் ஏதாவது ப்ராப்ளம் அக்கான்னு. இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஸ்மூத்தாக தான் போகுது அப்படின்னு சொன்னாங்க. அக்கா என்னைக்கு தான் பிரச்சனையை பற்றி பேசியிருக்குது, அது எதுவுமே நடந்தாலும் சொல்லாது. சரி பார்ப்போம், எத்தனை நாளைக்கு மூடி வைக்க முடியும்? என்னைக்காவது ஒரு நாள் வெளியே வந்து தானே ஆகும் எல்லாம். சரி பார்த்துக்கலாம். எனக்கும் டைம் கிடைக்கிறப்பெல்லாம் அக்கா வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வரேன். அப்போ தான் அந்த பொம்பளை அக்காவை டார்ச்சர் பண்ணுதா இல்லை ஒழுங்கா இருக்கான்னு தெரியும். சூப்பர்ண்ணா, அப்படியே பண்ணுங்க. ம் சரிம்மா. அப்புறம் நீ என்ன சந்தோஷ் கிட்ட பேசிட்டியா? உனக்கும் சந்தோஷ்க்கும் எல்லாம் ஓகே தானே? என்னைக்கு எங்களுக்குள்ள ஓகேவா இருந்திருக்குது. ரெண்டு பேரும் பேசலண்ணா, சண்டை போய்கிட்டு தான் இருக்கு. ரெண்டு நாள் ஆச்சு பேசி. நேற்று கூட அவர் காலையில் வந்தார் என்கிட்ட பேசணும்னு. ஆனால் நான் தான் பேச முடியாது, நேரம் இல்லைன்ட்டு போயிட்டேன். ஏ வாலு, எதுக்கு இந்த வேலையெல்லாம் பண்ற நீ? பேச வேண்டியது தானே அவன்கிட்ட. வாங்கண்ணா, நீங்கள் வேற, அந்த ஆள்கிட்ட பேசணும்னு வைங்க, பத்து நிமிஷம் நல்லா பேசினா போதும், ஒரு மணி நேரத்துக்கு சண்டை போட்டுன்னு வருவோம் ஓயாம. வாயெல்லாம் வலிக்குது. ஆஃபீஸ்லேயே அவ்வளோ நேரம் வாய் வலிக்க பேசிக்கிட்டு இந்த ஆளுக்கிட்டே வந்து சண்டை போடுறது நல்லாவே இல்லைண்ணா. அதனால தான் சரி கொஞ்ச நாளைக்கு பேசாமல் இருந்தாவது என் ஹெல்த்துக்கு நல்லதுன்ட்டு விட்டுட்டேன். சரி சரி, இருந்தாலும் என் மச்சான் பாவம் இல்லை, பேசுறவங்கிட்ட. அவன் தான் உங்ககிட்ட சாரி கேட்கறதுக்கு வந்தான்ல, நீ நின்று பேசியிருக்க வேண்டியது தானே. சரி சரி பேசுறேன். எங்கே போயிட போறாரு அவரு? இங்கே தான் சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருக்காரு. பேசுறேன் பேசுறேன். வெரி குட், அப்படிதான் இருக்கணும். சரிண்ணா, என்னை பற்றி கேட்டீங்களே, உங்க ஆள்கிட்ட பேசுனீங்களா நீங்க? அடுத்து அவகிட்ட தாம்மா பேசணும். டைமை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். கரெக்டாக நைன் தேர்ட்டிக்கு கால் பண்ணிருவேன். அது சரி, டைம் எல்லாம் கரெக்டாக கீப் அப் பண்றீங்க போல. இல்லைன்னா மேடம் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டாங்க. அந்த மேடம்க்கு பங்க்சுவாலிட்டி தான் ரொம்ப முக்கியம். ஆனால் அந்த அம்மா மட்டும் சொன்ன நேரத்துக்கு பண்ண மாட்டாங்க. நான் மட்டும் கரெக்டாக பண்ணிடணும் எல்லாம். சரிண்ணா, நான் காலை கட் பண்ணிடுறேன். நீங்கள் அவகிட்ட கால் பண்ணி பேசுங்க. சரிம்மா, ஓகே பாய்ண்ணா. குட் நைட்மா. ஆ குட் நைட்ண்ணா. அப்போ புஷ்பாக்கா வீட்டில் கண்டிப்பாக என்னமோ புகஞ்சிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், அக்கா கிட்ட போய் முதல்ல இதை பற்றி பேசலாம். அர்ச்சனா, எப்படிடி மச்சான் அக்கா கிட்ட இவ்வளோ நேரம் ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காரு? எப்படி முடியுது? கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காருடி.
ம் பொண்டாட்டியை காதலிக்கிற புருஷன்லாம் அப்படித்தான் பேசுவாங்க.
ஏ நான் என்ன கேட்குறேன், நீ என்னடி பேசுற?
எப்படி பேசிக்கிட்டு இருக்காருன்னு கேட்டீங்க, பொண்டாட்டி மேல இருக்கிற காதலில் தான் பேசிக்கிட்டு இருக்காருன்னு சொன்னேன். இதுல என்ன தப்பா பேசிட்டேன் நான் இப்போ?
ஏ நான் அப்படி கேட்கலடி. ஒரு மணி நேரம் பேசுற அளவுக்கு அப்படின்னா இருக்கும். வீட்டை பற்றி கேட்கலாம், பசங்களை பற்றி கேட்கலாம், அது ஒரு மணி நேரமா பேசுவாங்க.
ஏங்க அதை பற்றியே தான் பேசணும்னு அவசியம் இல்லைங்க. அவங்க அவங்கள பற்றி பேசலாம், அவங்க வாழ்க்கையை பற்றி பேசலாம், அவங்களோட ஃப்யூச்சரை பற்றி பேசலாம், இல்லை அவங்க கடந்து வந்த பாதையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கலாம். என்ன வேணாலும் பேசலாம். ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் கூட பேசலாம். அதுக்கெல்லாம் ஒரு மனசு வேணுங்க, தங்கமான மனசு வேணும்.
அடே நைன்டிஸ் கிட்ஸ் என்ன தங்கமான மனசை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? யாருக்கு இல்லை இப்ப தங்கமான மனசு?
வேற யாருக்கு? உன் மாமாக்கு தான்.
பாரு நந்துபா, உன் அக்கா எப்படி பேசுதுன்னு. இந்த மாமாக்கா தங்க மனசு இல்ல? யாரு இல்லைன்னு சொன்னது இப்ப? தங்க மனசு மட்டும் இல்ல மாமா, உங்களுக்கு வைர மனசு இருக்குது, பிளாட்டினம் மனசு கூட இருக்குது மாமா. அப்படி சொல்லுமா, இதுக்குதான் என் மச்சினிச்சி வேணுங்கிறது. ஆ.
என்னடி உன் மாமாக்கு சப்போர்ட்டா? அவருக்கு வைரம் பிளாட்டினம் எல்லாம் கிடையாது, வெள்ளி பித்தளை மனசு கூட கிடையாது அவருக்கு.
ஐயோ என்னக்கா இப்படி டேமேஜ் பண்ற? அவ அப்படித்தாம்மா, வேற என்ன வேலை இருக்கு அவளுக்கு சொல்லு. கரெக்ட் மாமா, வீட்டு வேலையெல்லாம் கூட ஒதுக்கி வச்சுட்டு புள்ளைங்களை பாத்துக்கிற வேலையெல்லாம் கூட ஒதுக்கி வச்சுக்கிட்டு உங்களை ஓட்டுற வேலையை தான் பாத்துக்கிட்டு இருக்காக்கா.
ஏ வேணாண்டி, டென்ஷன் ஆகாது என்ன?
சரி சொர்ணாக்கா, சரி சரி அர்ச்சனாக்கா, கூல் கூல். நான் ஒரு முக்கியமான விஷயத்த பேசிட்டு போலான்னு தான் வந்தேன். ஆனால் பார்த்தா புருஷனும் பொண்டாட்டி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சமாதானம் ஆகிட்டீங்கன்னா நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிட்டு நான் பாட்டு போய் தூங்க போயிடுவேன்.
ஏ நாங்க எப்படி சண்டை போட்டோம், நீ விஷயத்த சொல்லு.
அதானே, ஒரு விஷயத்தை பற்றி பேசணும்னாலே உனக்கு ஆர்வம் தொத்திக்குமே. ஆனாக்கா இது ஊரார் விஷயம் இல்லை, நம்ம வீட்டு விஷயம்தான்.
என்ன விஷயம் டி டக்குன்னு சொல்ல. உனக்கும் சந்தோஷ்க்கும் எதனா சண்டையா மறுபடியும்? இல்லை ஏற்கனவே போட்டிங்களா அந்த சண்டை முடிஞ்சிருச்சா? இல்லை அதையே தான் இழுத்துக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை புதுசாக ஏதாவது சண்டையை போட்டிங்களா? இல்லை அவன் சாரி கேட்டானே அதை அக்செப்ட் பண்ணிட்டே நீ காம்ப்ரமைஸ் ஆயிட்டீங்களா ரெண்டு பேரும்?
ஏ அர்ச்சனா, ஏன்டி
ஏங்க சும்மா இருங்க. ஏ வாய் திறந்து சொல்லேன்டி.
ஏன்க்கா இப்படி எக்ஸ்பிரஸ் மாதிரி ஓடுற? எனக்கும் சந்தோஷக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. புஷ்பாக்கா விஷயமா தான் பேச வந்தேன்.
புஷ்பாக்கா விஷயமாவா? என்ன
எனக்கா மூஞ்சி சீரியஸ் ஆகிட்ட உடனே ஐயோ இந்த அர்ச்சனாக்காவை புரிஞ்சுக்கவே முடியல. இவ்வளவு நேரம் எனக்கும் சந்தோஷக்கும் பிரச்சனையான்னு சிரிச்சுக்கிட்டே கேட்டுச்சு. இப்போ புஷ்பாக்காக்கு பிரச்சனைனதும் அப்படியே மூஞ்செல்லாம் மாறிடுச்சே. அதுக்கு நானே பதில் சொல்றேன். ஏன்னா சந்தோஷக்கும் உனக்கும் நடக்கிற பிரச்சனையெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. அது நீங்கெல்லாம் வேணும்னே போட்டுக்கிறீங்க. ஆனா புஷ்பாக்கா வீட்டுல நடக்கிற பிரச்சனையெல்லாம் ரியல் லைஃப் ப்ராப்ளம், புரியுதா? அதுதான் ஒரிஜினல். நீங்க போடுற சண்டையெல்லாம் டூப்பு.
கரெக்டாக சொன்னீங்க மாமா. ஏய் நீ சொல்லிடி இப்போ விஷயத்த.
அக்கா அது ஒன்றும் இல்லைக்கா, மனு அண்ணன் இப்போ கால் பண்ணாரு. கால் பண்ணும்போது நாங்கள் சும்மா வழக்கமாக பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ அண்ணன் வந்து புஷ்பாக்கா வீட்டில் ஏதோ பிரச்சனை இருக்கும் போல அப்படின்னு சொன்னாருக்கா. அது ஏன்னா அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டேன்.
அதுக்கு என்ன சொன்னா?
அண்ணன் கிட்ட கனி வீட்டில் இருக்கிறதுக்கே டென்ஷனாக இருக்குது, தாத்தா வீட்டுக்கு வந்ததுலேருந்து தான் ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கா. அண்ணன் அதை கேட்டதுமே ஏன் வீட்டில் எதனா பிரச்சனையான்னு கேட்டிருக்காரு. அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு பாப்பா. சரின்ட்டு அக்கா கிட்ட போய் கேட்டிருக்காரு. அக்கா எதனா பிரச்சனையா இருக்கு அக்கான்னு கேட்டிருக்காரு. அதுவும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லைப்பான்னு சொல்லியிருக்கு. ஆனால் அண்ணனுக்கு மனசுக்குள்ளே என்னமோ தோணிக்கிட்டே இருக்கான், வீட்டில் ஏதோ பிரச்சனை இருக்கும்னு. அது கேட்டதுலேருந்து எனக்கும் அப்படிதான் தோணுது. இல்லைன்னா ஏன் பாப்பா அப்படி சொல்லணும்? சரி இப்போ நீ சொல்லு, உனக்கு என்ன தோணுது?
பிரச்சனையா இருக்கும்னு தாண்டி எனக்கு தோணுது. இப்போ மனோ சொன்னாங்கிறதுக்காக சொல்லல, அக்கா தினம் என்கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக என்ன பண்ணுது, ஃபோனு எப்போ பண்ணாலும் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குடி, நான் அப்புறமா பேசுறேன்னு சொல்லுது. இப்போ அப்பா வீட்டில் இருக்கும் போது மட்டும் தான் என்கிட்ட ஒழுங்காக பேசிக்கிட்டு இருக்கு. அப்பயும் ஒரு மாதிரி டல்லாக தான் பேசுது. அதுவும் இல்லாமல் மழை வருது தண்ணி வந்துட போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்போ அப்பா வீட்டில் தானே இருக்கிறாங்க. ஆனால் அந்த கிழவி மட்டும் அந்த வீட்டில் தனியாக தானே இருக்குது. எதுக்கு இருக்கணும் அந்த மாதிரி? போயிருக்க வேண்டியதானே கிளம்பி. பெரியத்தையும் இப்போ நம்ம வீட்டில் தானே இருக்கிறாங்க, இதுவும் கிளம்பி போக வேண்டியது தானே. என்னமோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிடி அது. அது என்னன்னு கண்டுபிடிச்சே ஆகணும். கண்டிப்பாக பிரச்சனை இருக்கு.
ஆனால் என்ன பிரச்சனையா இருக்கும்னு எப்படிக்கா கண்டுபிடிக்கிறது? முன்ன நாளும் நான் ஊரில் இருந்தேன், ஈஸியாக எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ இங்கே இருக்கோம் மேக்கா, இங்கே இருந்துக்கிட்டு எப்படிக்கா கண்டுபிடிக்கிறது?
அதாண்டி இப்போ சிக்கலே, நம்ம இங்கிருந்து எதுவும் பண்ண முடியாது. ஆனால் கண்டிப்பாக மாமா இருக்கிற வரைக்கும் அக்காவுக்கு வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது, பசங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. மாமா இல்லாத நேரம் தான் அந்த கிழவி பிரச்சனை பண்ணால் பண்ணலாம். அப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம மனோவை அடிக்கடி அக்கா வீட்டுக்கு அனுப்பணும். அதுவும் சொல்லாம கொள்ளாம போய் நிற்க சொல்லணும். அப்பதான் அந்த கிழவி நம்ம அக்காவை எப்படி நடத்துதுங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
சூப்பர்க்கா, அண்ணன் கூட அதை தான் சொன்னாரு. அப்புறம் என்ன நந்துமா, விடு, அதுதான் சொல்யூஷனே, அப்படியே கண்டுபிடிக்கலாம்.
ஆமாம், ரொம்ப நாளெல்லாம் ஒரு விஷயத்தை மூடி வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. மனோவை அடிக்கடி அங்கே வீட்டுக்கு அனுப்புவோம். அனுப்பி அங்கே என்னென்ன நடக்குதுன்னு அவன் மூலியமாகவே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எப்படியோ அவன் போகிறப்ப ஒரு தடவையாவது அந்த கிழவி மாட்டாமையா போயிடும், பார்த்துக்கலாம்.
சரிக்கா, அப்படியே பண்ணிடலாம். ஆனா நான் ஒன்று சொல்லட்டா?
சொல்லிடி, என்ன வீட்டில் சிசிடிவி கேமரா எதனா ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? இங்கே இருந்துக்கிட்டே நம்ம அந்த கிழவி என்ன பண்ணுதுன்னு மானிட்டர் பண்ணலாம். அந்த கிழவி அக்காக்கு எதனா வேலை கொடுத்தாலோ இல்லை திட்டினாலோ நம்ம இங்கிருந்து உடனே ஃபோனை பண்ணி அந்த கிழவியை அசிங்கமா திட்டி விட்டுருவோம். என்ன நல்ல ஐடியாவா?
ஏ அர்ச்சனா, என்ன பேசுற நீ? அதானே வீட்டுல சிசிடிவி மாட்டுமா? மூஞ்ச பண்ணாதுக்கா.
ஏ அதெல்லாம் ஒன்றும் தப்பே இல்லடி. வீட்டில் கூட சிசிடிவி வைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த காலத்தில் லேடிஸ்க்கு வீட்டில் கூட பாதுகாப்பே கிடையாது. இந்த மாதிரி சிலர் இந்த மாதிரி கொடுமையை அனுபவிக்கிறாங்க. சில பேருக்கு என்னென்ன பிரச்சனையோ நடக்குது வீட்டில். அப்படி இருக்கும்போது வீட்டில் சிசிடிவி இருந்ததுன்னு வெய்யி சூப்பராக இருக்கும். பாத்ரூம் பெட்ரூம் இது ரெண்டுத்தை தவிர எல்லா இடத்துலையும் சிசிடிவி இருக்கணும்டி.
ஏக்கா நடக்கக்கூடியதை பேசுக்கா.
சரி போ, நான் ஒரு ஐடியா சொன்னால் யாருக்கும் பிடிக்காது. சரி நீ சொல்லு, என்ன விஷயம் சொல்ல வந்த?
சொல்றேன்க்கா, புஷ்பாக்காக்கு வீட்டில் என்ன பிரச்சனை வந்தாலும் லோகு மாமா அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்க போறாரு. ஆனா லோகு மாமாவே புஷ்பாக்கா மேல கோவப்படுற அளவுக்கு புஷ்பாக்கா லோகு மாமா கிட்ட இருந்து ஒரு விஷயத்த மறைச்சு வச்சிருக்கு. அந்த விஷயத்த நம்ம ஓப்பன் பண்ணி விட்டுட்டோம்னா நாளை பின்ன அது மூலியமா கூட அக்காக்கு எந்த பிரச்சனையும் வராது. நான் என்ன சொல்றேன்னு புரியுதா?
புரியுது, தாராளமாக புரியுது. சத்யாவோட லவ் மேட்டர் தானே?
அதேதான்க்கா, பிரில்லியன்ட்டுக்கா நீ.
ஏ நான் பிரில்லியன்ட்டுன்னு எனக்கு தெரியும்டியே. நம்ம முதல்ல இந்த விஷயத்தை போய் மாமா கிட்ட சொல்லிடலாம். நம்ம மூணு பேருமே போய் சொல்லிடுவோம் சத்யா லவ் பண்ணுற விஷயத்த. ஏன்னா நாளை பின்ன மூணாவது மனுஷங்க மூலியமா இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சதுன்னு வையேன், மனசு உடஞ்சு போயிடுவாரு. ஒன்று, அக்கா இந்த விஷயத்தெல்லாம் மறைச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுவார், சண்டையும் பெருசாக போடுவார். இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா நாமளே அந்த விஷயத்த அவர்கிட்ட சொல்லிடலாம். மனசை கொஞ்சம் சமாதானப்படுத்தி வச்சிடலாம். அப்பதான் கரெக்டாக இருக்கும். போலாமா?
ஆமா, அத்தாங்கிட்ட சொல்றது தான் கரெக்டா இருக்கும். வாங்க போலாம். ஆனா அவர் எப்படி எடுத்து போறோன்னு தெரியலையே, பயமா இருக்கே.
ஏண்டி நீ தானே ஓப்பன் பண்ணலான்னு இந்த விஷயத்த, தைரியமா வா பார்த்துக்கலாம்.
கடைசியில இப்ப நான் தான் பலி ஆக போறேனா? சரி வாங்க போவோம், என்ன நடக்க போதோ. தேவுடா தேவுடா, ஏழு மலை தேவுடா.
கனி இப்போ பாரு, அவன் விழுவான் பாரு, கீழே விழுவான் பாரு. நான் சொன்னல விழுந்துட்டான் பாரு. அச்சோ, எப்படிதான் இப்படி சேர்ல விழுறாங்களோ தெரியல. சும்மா ஃபன்னுக்காக தாண்டி பண்றாங்க இதெல்லாம். சூப்பரா இருக்குல்ல இந்த ரீல்ஸு? ஆமாக்கா, ஃபாலோ கொடுத்து வைங்க. அப்பதான் அவங்க போடுற ரீல்ஸ் எல்லாம் நம்மளுக்கு வரும். அவங்களுக்கும் நம்ம ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும்ல. சரி சரி, கொடுத்து வைப்போம். சூப்பர்க்கா சூப்பர்க்கா. நெக்ஸ்ட் வேற ஏதாவது வைங்க. இருடி வைக்கிறேன், இவங்களே நிறைய போட்டிருக்காங்க, வேற வேற பார்ப்போம். இந்த பாரு, பூனையோடது இருக்கு, நாயோடது இருக்கு, யானைக்குட்டி எது இருக்குடி. யானைக்குட்டி வீடியோ பார்ப்போமா? ஆ வைக்கா வைக்கா, ஜாலியா இருக்கும் யானைக்குட்டி. அக்கா கதவை திறக்கிற சத்தம் கேக்குதுக்கா, அம்மா வராங்கன்னு நினைக்கிறேன். ஃபோன் எடுத்து வைக்கா. ஆ சரிடி, இவ்வளவு நேரம் முழிச்சுக்கிட்டு இருந்தது மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னு வைக்க, அவ்வளவுதான். ஆமாமா, நான் தூங்கிட்டேப்பா. நான் தூங்கி ஒன் ஹவர் ஆகுது. ஏ ஓவர் ஆக்டிங் போட்டு மாட்டிக்காதடி நீ, கொரட்டையெல்லாம் விடாத. நான் தூங்கிட்டேன், என்கிட்ட எதுவும் பேசாத.
என்னென்ன பண்ணுதுங்க பச்சை இதுங்க.
அப்படி என்ன பண்ணிட்டாளுங்க என் தங்க குட்டிங்க?
நடிப்பு காமிச்சுக்கிட்டு இருக்குங்க ரெண்டும். நான் உள்ள வரதை பார்த்துட்டு பெட்ஷீட்டை இழுத்து மூடிக்கிச்சுங்க. அதுக்கு முன்னாடி வரையும் இங்க ஒரே சத்தம் தான். ஃபோன்ல என்னத்தையோ பார்த்துக்கிட்டு இருந்ததுங்க. ஏய் வேணா, உன் ஒத்த கண்ணு நல்லா தெரியுது. கண்ணாடி கூட கைட்டி வைக்காம மேடம் படுத்துட்டீங்கல்ல, மூஞ்சியை பாரு அப்படியே நல்லா. சும்மாம்மா விளையாட்டுக்கு பண்ணோம். ஆனா நான் உண்மையிலேயே தூங்கிட்டேன்ப்பா. ஓ தூங்கிட்டியாம்மா, சரி சரி. ஆமா காலையில டிஃபனுக்கு என்ன வேணும் மேடம்க்கு? பூரியும் வடகறியும் செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏ இப்ப தானடி தூங்கிட்டு இருக்கேன்னு சொன்னேன், இப்ப என்னடியே கண்ணை திறந்து வச்சுக்கிட்டு பூரிய வடகறிய வேணுங்கிற? அம்மா அது தூங்குற மாதிரி போட்ட ஆக்டிங்மா. தூங்குனா யாராவது முதல்ல பேச முடியுமா? என்னம்மா நீங்க? ஏ கேட்டீங்களா உங்க chinnaponnu பேசுனத? எப்படி எல்லாம் வேலை பண்ணிக்கிட்டு இருக்காளுங்க பாருங்க, என்னை ஏமாத்திக்கிட்டு இருக்காளுங்க ரெண்டு பேரும்.
அட விடு புஷு, குழந்தைங்க தானே.
இப்படி குழந்தைங்க குழந்தைங்கன்னு பார்த்து பார்த்து தான் இவளுங்க நம்ம தலைக்கு மேலே ஏறி உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்காளுங்க. இப்போ பாருங்க, நான் வராத வரைக்கும் இவ்வளோ நேரம் இங்கே ஃபோனை வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காளுங்க. யார் ஃபோன் அடி எடுத்துகிட்டு வந்தீங்க இப்போ? மாமா ஃபோனா இல்லை தாத்தா ஃபோனா இல்லை பாட்டி ஃபோனா? யார் ஃபோனை வச்சிருக்கீங்க? தாத்தா ஃபோன் தான்மா. சரி ஃபோனை யூஸ் பண்ணது போதும், எழுந்து போய் தாத்தா கிட்ட ஃபோனை கொடுத்துட்டு வந்து படுத்து தூங்கு. மாமா இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துக்கிறோமேம்மா, அதான் நாளைக்கு தேர்ஸ்டே ஸ்கூல் லீவுன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்னம்மா கொஞ்ச நேரம் மட்டும் ஃபோன் பார்த்துக்கிறோம். ஸோ ஏன்டி இப்படி பண்றீங்க? கண்ணு பாழா போக போகுது. இந்த பசங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்குதுங்க. ஸ்கூல் ஏன் தான் இதுங்களுக்கு மூணு நாள் லீவ் விட்டாங்களோன்னு இருக்கு எனக்கு இப்போ. ஆமாம்மா ப்ளீஸ்மா, அப்பா கிட்ட நீங்க ஃபோன்ல பேசுற வரைக்கும் நாங்க ஃபோன் யூஸ் பண்றோம், அதுக்கப்புறம் எடுத்து வச்சிருவோம். நம்ம மூணு பேருமே தூங்கிடலாம் ஜாலியா, சரியா? ஆனா நீங்க ரெண்டு பேர் இருக்கிறீங்களே. சரி என்னத்தையே பண்ணுங்க போங்க.
நல்ல திறமசாலிங்க தான் என் பொண்ணுங்க ரெண்டும். பாத்தீங்களா எவ்வளவு சாமர்த்தியமா பேசி மறுபடியும் போனை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்குங்க.
அட போங்க நீங்க வேற.
சரி புஷு, சலிச்சுக்காத, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, நாளைக்கு நான் வந்துருவேன். நான் வந்ததுக்கு அப்புறம் பிள்ளைங்க என் பேச்சு கேட்பாளுங்க, நீ கவலைப்படாம இரு.
அது தெரிஞ்ச விஷயம் தானே. இங்க நான் மட்டும் தானே இழிச்சு வாயி, என்ன மட்டும் ஏமாத்திருவாளுங்க ஈஸியா. அதே நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா போதும், அதை அப்படியே தட்டாம செய்வாளுங்க. ஃபன்னா இருக்குல்ல? ஏய் சத்தம் போடாதீங்கடி, எப்படி சிரிக்கிறாளுங்க பாரு பேயாட்ட நைட்ல.
ஏ என்னடி புள்ளைங்களை பார்த்து பேய் இன்னிக்கிட்டு இருக்க? குழந்தைங்க சிரிப்புல தெய்வம் தெரியும்னு கேள்விப்பட்டதில்ல, நம்ம புள்ளைங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கல, ஒரு தடவை திரும்பி பாத்துரு ரெண்டுத்தையும்.
ஐயோ கடவுளே, நீங்க இருக்கிறீங்களே உங்க பசங்களுக்கு மேல இருக்கிறீங்க நீங்க, போங்க.
சரி விடு, நான் உங்க எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்றேன் புஷ்பா. ரெண்டு நாளா உங்களை பார்க்காம ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. எப்படா வீட்டுக்கு வருவேன் இருக்கு. ஆனா கட்டாயம் டி, நாளைக்கு என்ன ஆனாலும் சரி வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவேன் நானு.
ஆ சரிங்க, நாளைக்கெல்லாம் மழையெல்லாம் இருக்காது, நீங்க வந்துருங்க.
ஆ சரிடி புஷ்பா, ஆஃபீஸ் முடிச்சுட்டு நேரா ஓடி வந்துடுறேன். நாளைக்கு முடிச்ச அளவுக்கு ஒரு நாலு மணிக்கெல்லாம் பர்மிஷன் போட்டே கிளம்பிடுறேன் அங்க இருந்து.
ஆ சரிங்க, ரொம்ப நல்லதுங்க. அக்கா அங்க பாரு அந்த நாய்க்குட்டிய. இவளுங்களை விட்டா விடிய விடிய போனை வச்சுக்கிட்டு இழிச்சுக்கிட்டு இருப்பாளுங்க. ஏங்க நான் போனை வச்சிடுறேன், இப்போ நான் படுத்தாதான் உங்க பொண்ணுங்க போன் எடுத்து வைக்குங்க. நான் வச்சிடுறேங்க, சரிங்களா?
சரி புஷு, வச்சிடுறேன். Good night D.
ஆ சரிங்க, குட் நைட். அடியே நான் உங்க அப்பா கிட்ட போனை பேசி முடிச்சிட்டேன், நீங்க இப்போ போன் எடுத்து வைங்க, தூங்கலாம். இப்போ போன் எடுத்து வைக்கிறீங்களா இல்ல ஃபேன் ஆன் பண்ணி விடவா? குட் நைட் மா, ஸ்வீட் ட்ரீம்ஸ். ஆமாம்மா குட் நைட். அப்படி வாங்கடி வலிக்கு, எப்படி இழுத்து போத்திட்டு தூங்குறாளுங்க பாரு. அப்படி தூங்கணும், இல்லைன்னா ஃபேன் ஆன் பண்ணி விட்டுருவேன் பாத்துக்கோங்க.
இதனாலதான் இந்த புள்ளிங்க ரீல்ஸ் எல்லாம் பாக்குதுங்க போல. நல்ல சிரிப்பா தான் இருக்குது.
ரீல்ஸை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு போலயே. ஆனாலும் இவர்கிட்ட போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஒரு மேனேஜர் ஃபீலையே கொடுக்குறாரு இவர். எப்படி போய் பேசுறது?
என்ன கார்த்தி பண்றீங்க? போய் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே நின்றுக்கிட்டு இருக்கீங்க, போங்க.
அர்ச்சனா, அவரை பார்க்கறதுக்கே பயமா இருக்குடி. மேனேஜர் கிட்ட போய் லீவுக்காக பர்மிஷன் கேட்டு நிற்கிற மாதிரி இருக்குடி எனக்கு. நீ போய் ஆரம்பி ஏண்டி.
எங்க எவ்வளவு அழகா குழந்தை மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு, அவரை பார்த்தா பயப்படுறீங்க நீங்க. போங்க முதல்ல.
ஏ நான் போறேன்டி. ஆனால் தயவு செஞ்சு மனசாட்சியே இல்லாமல் அவரை குழந்தைன்னெலாம் சொல்லாதடி. அவரை பார்த்தா குழந்தை மாதிரியா தெரிஞ்சு உனக்கு? இமயமலையே உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. ஐயோ போறேன்டி, விட்டு அவர் மேலேயே தள்ளி விட்டுருவோம் போல.
போங்க கார்த்தி.
மாமா என்ன மாமா தூங்கலையா நீங்க?
இல்லப்பா தூக்கம் வரல, கொஞ்ச நேரம் இந்த ரீல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு போய் தூங்கலாமேன்னு உட்காந்துருக்கேன்.
பாருங்களேன், ரீல்ஸ் எல்லாம் பாப்பீங்களா மாமா?
ஆ பாப்பம்பா, இந்த காலத்து பசங்களை இதை தானே பாத்துக்கிட்டு இருக்காங்க. சரி அப்படி என்னதான் இருக்குமேன்னு பார்க்கலான்னு வந்தேன். நல்லா தான் இருக்கு.
ஆ சரிங்க மாமா.
கார்த்தி சும்மா சிரிச்சுக்கிட்டே இருக்காம விஷயத்தை ஆரம்பிங்க.
சரிடி இரு.
என்னப்பா கார்த்தி, என்ன விஷயம்? அர்ச்சனா நந்தினின்னு எல்லாரும் வந்திருக்கீங்க, எதனா என்கிட்ட சொல்லணுமா?
டேரக்டா பாயிண்ட்டுக்கு வருவார் மாமா. அதான் மாமா கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே.
அப்ப என்னமோ விஷயம் இருக்குது. சரி என்னன்னு சொல்லுங்க.
ஆமாம் மாமா, ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி உங்ககிட்ட பேசலாம்னு தான் வந்தோம்.
ஆ பேசுங்க, அதை தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன். உட்காந்து பேசுவோம். அர்ச்சனா நந்தினி உட்காருங்க அப்படியே.
பரவாயில்ல இருக்கட்டும் மாமா.
சரிம்மா, ஆனா ஏன் மூணு பேரும் மூஞ்ச ஒரு மாதிரி வச்சிருக்கீங்க? கார்த்தி வரும்போது கூட சிரிச்சுக்கிட்டே தான் வந்தான். இப்ப என்ன ஆச்சு? என்னப்பா எதனா சீரியஸான விஷயமா?
சீரியஸான விஷயமானு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை மாமா, இது கொஞ்சம் சென்சிட்டிவ் அவ்வளோதான்.
சென்சிட்டிவான விஷயமா? சரி என்னன்னு சொல்லு கார்த்தி, எதனா பிரச்சனையா வீட்டுல?
பிரச்சனைன்னு சொல்ல முடியாது மாமா, பட் இது ஃப்யூச்சரில் பிரச்சனை ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக இப்போ இதை பற்றி பேசலான்னு வந்தோம்.
என்னப்பா குழப்புற, என்னன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
கார்த்தி நீங்கள் கொஞ்சம் இருங்களேன். மாமா நானே உங்ககிட்ட விஷயத்த சொல்கிறேன். ஆனால் நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க சரிங்களா? நான் சொன்னதுக்கப்புறம் உடனே டென்ஷன்லாம் ஆயிடாதீங்க. கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க, நான் சொல்கிறேன்.
என்னடா இப்படி பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? சரி சரி என்னன்னு சொல்லுங்க.
மாமா நான் நேரடியாகவே விஷயத்துக்கு வரேன். நம்ம சத்யா இருக்கால்ல, அவளும் தினேஷும் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
என்ன அர்ச்சனா சொன்ன? என் பொண்ணு லவ் பண்ணிக்கிட்டு இருக்காளா?
மாமா பதட்டப்படாதீங்க மாமா, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
எப்படி கார்த்தி பார்த்துட்டு படம் இருக்க சொல்ற? சத்யா படிக்கிற புள்ள, அவ லவ் பண்றான்னு நீ எதை வச்சு அர்ச்சனா இப்படி சொல்ற?
விஷயம் நல்லா தெரிஞ்சதுனால தான் மாமா சொல்கிறேன். ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் விரும்பிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஐயோ கடவுளே, என்ன அர்ச்சனா சொல்லிக்கிட்டு இருக்க நீனு? ஸ்கூலுக்கு போற புள்ள, ஐயோ இதனாலதான் என் அம்மா சொல்லிச்சா உன் பொண்ணு பள்ளிக்கூடத்துக்கு தான் ஸ்கூலுக்கு போறாளா இல்ல வேற எதுக்குன்னா போறாளான்னு. ஐயோ கடவுளே,
மாமா மாமா நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க மாமா. இது அந்த அளவுக்கு பெரிய விஷயம்லாம் இல்லை மாமா.
எதை வச்சு கார்த்தி இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்கிற? இந்த காலத்து பிள்ளைங்களை பத்தி தான் தெரியும்ல, நம்ம எவ்வளோ நியூஸை பாத்துக்கிட்டு இருக்கோம். ஐயோ என்னென்னத்தையோ பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க இந்த வயசுல லவ்னு. ஐயோ எனக்கு ஒன்றும் புரியலையே. படிக்கிற பிள்ளைங்க ஒழுங்கா படிச்சு தொலைய வேண்டித்தானே. ஐயோ என் பொண்ணு என் பொண்ணு இப்படி எல்லாம் பண்ணாதுன்னு நான் நினைச்சேனே.
எனக்கு இப்போ அடி வயித்துல நெருப்பு கட்டின மாதிரி இருக்குதே கார்த்தி. தயவு செஞ்சு இந்த விஷயம் எல்லாம் பொய்ன்னு சொல்லுங்களேன். ஐயோ கடவுளே.
மாமா நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க மாமா. நீங்கள் நினைக்கிற அளவுக்கு உண்மையிலேயே இது பெரிய விஷயமே இல்லை மாமா. நம்ம அதை காதலுன்னு அதுக்கு ஒரு பேரெல்லாம் கொடுக்க தேவையில்ல மாமா. பசங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கும், அதை நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டு எடுத்துட்டு போயிடலாம் மாமா. நல்லா படிக்குதுங்க, நல்லபடியாக முன்னேறி வருங்க மாமா. அதுக்கப்புறமா நம்மளை அதுங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லதை பண்ணி வைப்போம். நீங்கள் இப்போதைக்கு இதை பெருசாக ரியாக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகாதீங்க மாமா. பசங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கும், நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க மாமா. இதை காதல்லாம் கூட எடுத்துக்காதீங்க.
அதுவும் இல்லாமல் பதினாறு வயசுல வர்றது காதலா இல்லை வெறும் இன்ஃபாக்சுவேஷனான்னு பசங்களுக்கே முதல்ல தெரியாது மாமா. ஏதோ ஒரு அட்ராக்ஷனில் ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சி போயிருக்கும். அதை வச்சு தான் இந்த பசங்க காதல்னு மூவ் பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்குங்க. ஆனால் இது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ரிலேஷன்ஷிப்பாக அமையணும்னா அது அந்த பசங்க கையில் தான் மாமா இருக்குது. அதுங்க நல்லா படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். அதுக்கு நம்ம சப்போர்ட்டிவாக இருக்கணும் மாமா. இப்போது நம்ம இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருச்சுன்னு அதுங்க கிட்ட போய் கேள்வி கேட்க போய் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம் அப்படின்னு அதுங்க ஒரு முடிவு எடுத்துருச்சுங்கன்னு வைங்களேன், பசங்களோட படிப்பும் பாதிக்கப்படும், அதேமாரி அதுங்களோட லைஃப்பும் பாதிக்கப்படும் மாமா. இந்த விஷயத்த நம்ம அப்படியே விட்டுருவோம். இதை நம்ம காதல்னு எடுத்துக்க வேணாம். பசங்க படிக்குதுங்க, ஒருத்தர் ஒருத்தர் அவங்களுக்கு பிடிக்கும், நம்ம அதை அப்படியே பார்ப்போம் மாமா. அப்போதான் அது கரெக்டாக இருக்கும்.
என்ன கார்த்தி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க? படிக்கிற வயசுல இந்த காதலுன்னு எல்லாம் வந்துட்டுதுன்னா பசங்களோட கவனம் செதறாதா?
மாமா நான் இப்படி சொல்கிறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. சத்யா பத்தாவது இந்த ஸ்கூலில் சேர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி படிச்சுக்கிட்டு இருந்தா?
ஆவரேஜா தான் படிச்சுக்கிட்டு இருந்தா. இந்த ஸ்கூலு சேர்ந்ததுக்கு அப்புறம் நல்ல மார்க்ஸ் வாங்க ஆரம்பிச்சா.
அது எதனாலன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியலம்மா.
அதுக்கு காரணம் நம்ம தினேஷ் தான் மாமா.
என்ன அர்ச்சனா சொல்ற நீ?
உங்களுக்கே தெரியாதா மாமா? தினேஷ் எத்தனை தடவை வீட்டுக்கு வந்து அவளுக்கு ஹோம் ஒர்க்ஸுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கான். மேக்ஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக சொல்லி கொடுப்பான்னு உங்களுக்கே தெரியாதா? நீங்கள் கூட அவனை அப்ரிஷியேட் பண்ணியிருக்கீங்களே, நல்லா படிக்கிறடா இப்படி தான் இருக்கணும்லாம் சொல்லியிருக்கீங்களே. அவனால தான் மாமா சத்யாவும் நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கா.
ஆமா ஆமா, சத்யாவும் சொல்லியிருக்கிறா. ஐயா நானே கூட தான் பார்த்துருக்கிறேன். வீட்டுக்கு வந்து அந்த பையன் அருமையா சொல்லி கொடுப்பான். ஐயோ எனக்கு ரெண்டு பேருமே ஃப்ரெண்டுன்னு நினைச்சேனே நானு. அவங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப்பை தாண்டி ஒரு விஷயம் இருக்குன்னு நான் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கலையே அர்ச்சனா.
உங்களுக்கு அப்படி ஒரு விஷயமே தோணலைன்னா பசங்க அந்த அளவுக்கு டீசெண்டாக இருக்காங்கன்னு அர்த்தம் மாமா. அவங்க ரிலேஷன்ஷிப்பில் ஒரு டீசென்சி இருக்குது, அதை நம்ம அப்படித்தான் மாமா பார்க்கணும். இன்னும் கேட்டால் நம்ம அதுக்கு மதிப்பு கொடுத்து நம்ம அதை அப்படியே விட்டுறணும் மாமா. அதுதான் நல்லாவும் இருக்கும் ரெண்டு பேரோட ஃபியூச்சருக்குமே. ஆமாம் மாமா, பசங்க ரெண்டுமே ரொம்ப நல்ல பசங்க, படிச்சுக்கிட்டு இருக்குங்க. இதெல்லாம் அப்படியே ஓரமாக இருக்கட்டும்னு நான் கூட அட்வைஸ் பண்ணியிருக்கேன் மாமா. ரெண்டு பேருக்குமே அட்வைஸ் பண்ணியிருக்கேன்.
எல்லாம் சரிதான், நல்ல பசங்க நல்லா படிக்கட்டும், எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த ஸ்டேஜ்ல எதுக்கு இந்த லவ்னு ஒண்ணு, எனக்கு இது எப்படி போகும்னு தெரியல. எனக்கு பயமா இருக்குது. இப்ப நான் என்ன பண்ணணும் இப்ப?
மாமா நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம் மாமா. பசங்க நல்லா படித்து அம்சமாக வந்துடுவாங்க மாமா. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, ஏன் எல்லாருக்குமே அந்த நம்பிக்கை இருக்கு மாமா. அதனால் நீங்கள் இந்த விஷயத்தை அப்படியே விட்டுருங்க மாமா.
ஆமாம் மாமா, நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க, ரொம்ப டீப்பாலாம் யோசிக்காதீங்க. அதுவும் இல்லாமல் இந்த பையன் யார் மாமா? நம்ம பத்து மாமா பையன் தானே, தினேஷ் தானே. அவனை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல. அப்புறம் என்ன மாமா, நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க.
சரிம்மா நந்தினி, எனக்கு இப்ப இருக்கிற ஆறுதல் அது மட்டும்தான். அவன் தெரிஞ்ச பையன், நல்ல பையன், பத்மநாபன் மாமாவோட பையன். ஆனா பசங்களோட வயசு தான் எனக்கு இப்ப பிரச்சனையா இருக்கு. அதுவும் இந்த ஸ்டேஜ். சரி விடுங்க, நம்ம தான் இருக்கிறோம்ல, நம்ம பாத்துக்கலாம், நம்மள மீறி என்ன நடக்க போகுது. ஆனா மாமாக்கு விஷயம் தெரியுமா? அவருக்கு இதெல்லாம் தெரிஞ்சா அவரு எப்படி ரியாக்ட் பண்ணுவாரு?
சுகன்யா அத்தைக்கு இந்த விஷயம் தெரியுமா?
மாமாக்கு இந்த விஷயம் தெரியாது, ஆனால் அத்தைக்கு தெரியும் மாமா.
மாமாக்கு தெரியாதா? சரி, அத்தை எப்படி எடுத்துக்கிட்டாங்க இந்த விஷயத்த?
அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க மாமா. ஏன்னா எல்லாருமே உங்களுக்கே தெரியும்ல, நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே லவ்வுக்கு எதிரானவங்க கிடையாது. எல்லாருமே லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டவங்க தான். ஸோ அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் என்ன அட்வைஸ் பண்ணியிருக்காங்க பசங்களுக்கு, இப்போதைக்கு படிக்கிற வேலையை மட்டும் பாருங்கன்னு. எல்லாருமே அதை தான் பண்ணியிருக்கோம்.
சரிம்மா, அவங்க ஒன்றும் எடுத்துக்கல. ஆனா பத்மநாபன் மாமாக்கு விஷயம் தெரிஞ்சா எப்படி? அவரு பையன்கிட்ட பிரச்சனை பண்ணி அதுல எதனா சிக்கலாயிடுச்சுன்னா இது எப்படிமா? எனக்கு இப்போ ஒன்றும் புரியல. சிவா மாமாக்கு பாரு அத்தைக்கெல்லாம் இந்த விஷயம் தெரியுமா?
இல்லை மாமா, அப்பாவுக்கும் மாமாக்கும் விஷயம் தெரியாது, மற்ற எல்லாருக்கும் தெரியும்.
எல்லாருக்கும்னா நம்ம ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் விஷயம் தெரிஞ்சிச்சா?
ஆமாம் மாமா, எல்லாருக்கும் தெரியும். புஷ்பாக்காவையும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
என்னடா சொல்ற, புஷ்பாக்கும் விஷயம் தெரியுமா?
ஆமாம் மாமா, அக்காவுக்கு ஏதோ ஒரு சந்தேகம் வந்திருக்கு. அதனால தான் சத்யா கிட்ட இந்த மாதிரி டேரெக்டாக கேட்டுட்டு இருக்காங்க. நீ தினேஷை லவ் பண்ணுறியாங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அவளும் ஒத்துக்கிட்டா. அதுவும் இல்லாமல் சத்யாவோட நோட்டில் தினேஷோட பேரையும் அவளோட பேரையும் போட்டு ஃப்ளேம்ஸ் எல்லாம் போட்டு பார்த்துருக்கா போல. அதை வச்சு தான் அக்கா கேட்டாங்களே, அவளும் ஒத்துக்கிட்டா.
ஐயோ கடவுளே, எனக்கு தலையே வெடிச்சிரும் போல இருக்கே. ஒரு பக்கம் என் பொண்ணு என்னடான்னா நான் இப்படி எல்லாம் பண்ண மாட்டேன்பா, நான் படிக்க மாட்டேன்தான்ப்பா செய்வேன், எனக்கு இதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லப்பான்னு என்கிட்ட சொல்லிச்சு. இன்னொரு பக்கம் என் பொண்டாட்டிக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சு என்கிட்ட மறைச்சிருக்கிறா. ஐயோ கடவுளே, நான்லாம் எதுக்குதான் இருக்கிறேன்னே தெரியலையே.
மாமா மாமா அப்படியெல்லாம் பேசாதீங்க மாமா, ப்ளீஸ் மாமா. உங்களுக்கே தெரியும்ல, வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தாலும் அக்கா ஒரு வார்த்தை சொன்னது கிடையாது உங்ககிட்ட. அப்படி இருக்கும்போது இது பெரிய விஷயமாச்சே மாமா. அது எப்படி மாமா சொல்லணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? அது ரொம்ப பயந்து போயிருக்குது மாமா. அதனால தான் மாமா சொல்லலை உங்ககிட்ட.
எதுக்கு பயப்படணும் சொல்லு? நான் இன்னும் பேயா இல்ல பிசாசா? அவ புருஷன் தானே, வீட்டுல நடக்கிற பிரச்சனையத்தான் சொல்லாம மறைச்சிட்டான்னா பொண்ணோட வாழ்க்கை விஷயம் இல்லை, இதை என்கிட்ட சொல்லியிருக்கணுமா இல்லையா?
மாமா கண்டிப்பாக அது உங்ககிட்ட மறைக்கணும்னுலாம் இல்லை மாமா, சொல்லியிருக்கோம், கண்டிப்பாக சொல்லியிருக்கோம். ஆனால் அதுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்பட்டிருக்கோம் மாமா, அவ்வளோதான். நாங்கள் அதுக்குள்ளே முந்திக்கிட்டு உங்ககிட்ட இந்த விஷயத்த சொன்னதுக்கு ரீசனே வேற மாமா. உங்களுக்கும் அக்காவுக்கும் இதனால நாளை பின்ன எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, மூணாவது மனுஷங்க மூலியமா நீங்கள் இந்த விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்க கூடாதுங்கிற ஒரே காரணத்தினால தான் வந்து சொன்னோம். இல்லைன்னா அக்கா சொல்கிற வரைக்கும் சத்தியமாக நாங்கள் சொல்லியிருக்க மாட்டோம் மாமா.
அதுவும் இல்லாமல் அக்கா சத்யாவோட படிப்பை நினச்சி தான் மாமா உங்ககிட்ட விஷயத்தையே சொல்லலை.
என்னம்மா சொல்ற?
ஆமாம் மாமா, சத்யாவோட படிப்பு கெட்டு போயிருமோங்கிற பயத்தில் தான் உங்ககிட்ட எதையுமே சொல்லலை. உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லணும்னு தான் அதுவும் நினச்சிது. ஆனால் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் உடனே போயிட்டு சத்யா கிட்ட இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா அவள் படிப்பில் கவனத்தை செலுத்தாமல் ஃபீலிங்ஸு அது இதுன்னு போயிட்டான்னா அது வேறு மாதிரி ஆகிடும்ல மாமா. அதனால தான் அக்கா பயந்துச்சு. அதுவும் இல்லாமல் ஒரு கரெக்டான நேரமாக பார்த்து உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்துச்சு. ஆனால் நாங்கள் கொஞ்சம் முந்திக்கிட்டோம். ஏன்னா எங்களுக்கு உங்களுக்கும் அக்காவுக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாது, அந்த ஒரு பயம்தான்.
இப்படி எல்லாத்தையும் என்கிட்ட இருந்து மறைக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? பதினஞ்சு வருஷமா என் அம்மா அவளை டார்ச்சர் பண்ணிருக்கிறாங்க. வீட்டுல பண்ணாத கொடுமையே கிடையாது. அப்படிப்பட்ட விஷயத்த கூட என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம அவக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்திருக்கா. இப்ப புள்ள விஷயத்துலயும் அவ அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. இல்ல இல்ல அவ என்னை என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கா?
நான்லாம் மனுஷனா இல்ல நான் எல்லாம் எதையும் புரிஞ்சுக்க மாட்டேனா? எனக்கு எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் அவகிட்ட நல்லபடியா தானே நடந்துக்கிறேன், நல்லா தானே இருக்கிறேன். எதுக்கு அவ என்கிட்ட மறைக்கணும்? என்கிட்ட சொல்லிடலாமே. என்கிட்ட சொல்றதுல என்ன ஆயிரப்போகுது? நான் என்ன இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டதும் கொஞ்சம் கூட அறிவே இல்லாம என் பொண்ணுகிட்ட போய் கோவப்பட போறானா? ஏய், பக்குவமா நான் பேச மாட்டேனா? நான் பொண்ணு புள்ளிய பெத்தவனாச்சே, எனக்கு எனக்கு இருக்காத அந்த பக்குவம் பொறுமையெல்லாம்?
மாமா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் மாமா. ஆனால் அக்காவோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிச்சு பாருங்க. அவங்க சொல்கிற நேரம் நீங்கள் கோவப்பட்டுட்டீங்கன்னா என்ன ஆகும்? அது மட்டும்தான் அவங்க யோசிச்சிருப்பாங்க. உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னுலாம் கிடையாது, சொல்லணும். ஆனால் பக்குவமாக சொல்லலான்ட்டு வெயிட் பண்ணியிருப்பாங்க மாமா. அப்படி மட்டும் யோசிங்க மாமா. மற்றபடி இதில் எந்த தப்புமே இல்லை மாமா.
சத்யாவோட படிப்பு மட்டும்தான் அக்காவுக்கு மெயினாக இருக்குது மாமா, வேற எதுவுமே கிடையாது. அதனால அதோட லைஃப்ல பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அவகிட்ட சண்டை போட்டாலும் பரவாயில்லன்னு எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே போட்டு மறைச்சு வச்சுக்கிட்டு இருந்திருக்க மாமா. கொஞ்சம் அதோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கோங்க.
அதுவும் இல்லாமல் பதினஞ்சு வருஷமாக உங்கள் அம்மா எங்கள் அக்காவை டார்ச்சர் பண்ணிச்சுன்னு நீங்களே சொல்கிறீங்க. அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? எதுக்கு என் அக்கா பொறுத்து போச்சு? எல்லாம் உங்களுக்காக தான். உங்களுக்காக தான் உங்கள் அம்மாவை என் அக்கா அனுசரித்து போச்சு, சகிச்சுக்கிச்சு. இப்போ வரையும் சகிச்சுக்கிட்டு இருக்க அந்த பொம்பளைய. எல்லாத்துக்கும் எல்லாமே உங்களுக்காக தான் மாமா. நீங்கள் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் எல்லாத்தையும் மறைச்சிது. இந்த விஷயத்தையும் அது அதுக்காக தான் மறைச்சிது. நீங்கள் வேறு மாதிரிலாம் யோசிக்காதீங்க. வெளியே தெரிய வேணாம் என் அக்கா உங்கள் மேலே எந்த அளவுக்கு அன்பு மரியாதையும் வச்சிருக்குன்னு. அது எல்லாத்தையும் தாண்டி உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு உங்களை குழந்தை மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க மாமா. அதுக்கு நீங்கள் என்னத்தை சொல்கிறது? நீங்கள் விடுங்க மாமா. என் அக்கா கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் வச்சு நீங்கள் சண்டை போடாதீங்க. ஃப்ரீயாக விட்டுருங்க. நீங்கள் எப்பொழுதும் போல இருங்க என் அக்கா கிட்ட, அவ்வளோதான். அதுவாக வந்து சொல்கிற வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருங்க. அது சொல்லும்போது நீங்கள் சரின்னு தலையாட்டி கேட்டுக்கோங்க, முடிஞ்சு போச்சு.
என்கிட்ட சொல்லாம இருக்கிறாளுன்ற கோபம் மட்டும்தான் எனக்கு, மத்தபடி வேற ஒண்ணும் கிடையாது. எனக்கு தெரியாதா என் பொண்டாட்டி என்ன எப்படி பாத்துக்கிறான்னு?
சொல்லலைன்னா ஒரு காரணம் இருக்கும் மாமா. அந்த காரணம் நியாயமாக இருந்ததுன்னா நம்ம விட்டுறணும். ஏன் சொல்லலை ஏன் சொல்லலை ஏன் சொல்லலைன்னு கேட்டுக்கிட்டே இருந்தோன்னு வைங்களேன், நிம்மதியாகவே இருக்க முடியாது. இப்போ நீங்கள் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நாங்கள் தான் இவ்வளோ சொல்கிறோம்ல, புரிஞ்சுக்கோங்களேன்.
என் நிலைமையில இருந்து பார்த்தா தான் உனக்கு என் கஷ்டம் புரியும். என் பொண்டாட்டி அவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. என்ன ஒருத்தி இப்படி பாத்துக்கிறான்னா அவளை திருப்பி சந்தோஷமா பாத்துக்கணும்னு தானே நான் நினைப்பேன். அவளே எல்லா கஷ்டத்தையும் தாங்கணும்னு எதனா சட்டம் இருக்கான்னு?
கரெக்டு தான் மாமா. ஆனால் அக்கா எல்லாத்தையும் தாங்கியே பழகுன ஆள். அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. அவங்களா அவங்கள மாற்றிக்கிட்டா தான் உண்டு. நம்ம என்ன சொன்னாலும் அவங்களால அதை சேஞ்ச் பண்ணிக்க முடியாது. அவங்களே ஒரு நாள் ரியலைஸ் பண்ணி எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்ல ஆரம்பிப்பாங்க மாமா. கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு நாள் வரும்.
என்னமோடா நீ சொல்றதை கேட்கறதுக்கு நல்லதா இருக்குது. அப்படி ஒரு நாள் வந்துருச்சுன்னா என் புஷ்பா நிம்மதியா வாழ ஆரம்பிச்சிருவான்னு அர்த்தம்.
மாமா அதுக்குன்னு அக்கா நிம்மதியாக இல்லைன்னெல்லாம் அர்த்தம் இல்லை மாமா. அக்கா நிம்மதியாக சந்தோஷமா இருக்குது. ஏன்னா அது உங்களையும் பிள்ளைங்களையும் எவ்வளோ நல்லா பார்த்துக்குது. அது ஒன்று போதும் அதுக்கு, எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான்.
அதிகமான அன்பு வச்சுட்டா கூட யார்கிட்டயும் எந்த குறையும் சொல்லணும்னு தோணாது மாமா. அவங்களே எல்லாத்தையும் தாங்கிப்பாங்க. நீங்கள் அதை அப்படி எடுத்துக்கோங்க, அவ்வளோதான்.
சரிப்பா, எனக்கு இதெல்லாம் புரியாம இல்ல. சரி, இப்ப நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. நான் இந்த விஷயத்தை என் பொண்டாட்டி கிட்ட கேட்க கூடாது, என் பொண்ணுகிட்டே இதை பத்தி பேசக்கூடாதா?
ஆமாம் மாமா, அக்காவா இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்கிற வரைக்கும் நீங்கள் தெரிஞ்ச மாதிரி காமிச்சிக்காதீங்க, அது அப்படியே இருக்கட்டும்.
சரிம்மா அர்ச்சனா, அப்படியே பண்றேன்.
அவ்வளோதான், ஃப்ரீயாக விடுங்க மாமா. நிம்மதியாக போய் தூங்குங்க இப்போ.
நிம்மதி போற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு நிம்மதியா போய் தூங்குன்ற பத்தியா நீ?
மாம்சே மறுபடியும் ஆரம்பிக்காதீங்க, ரொம்ப டயர்டாயிட்டோம் நாங்கள் ஏற்கனவே.
சரிம்மா நந்தினி, நான் போய் தூங்குறேன். ஆனா எல்லாரும் என்கிட்ட மறைச்சிருக்கிறீங்க.
சரி போங்க, எல்லாத்துக்கும் ஒரு காரணம்னு சொல்லுவீங்க நீங்க. நானா இருந்தாலும் அப்படித்தான் பண்ணுவேன். நானும் யாரையும் எனக்கு பிடிச்சவங்களை கஷ்டப்படுத்த மாட்டேன். சரி நான் போறேன், நான் போய் தூங்குறேன்.
எல்லாம் நன்மைக்கே மாமா, நிம்மதியா போய் தூங்குங்க.
சரிப்பா.
பா, ஒரு வழியா பிரச்சனை முடிஞ்சதுல்ல. இதோட புஷ்பாக்காக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
அதை சொல்லுங்க, அக்காக்கும் அத்தானுக்கும் பிரச்சனை வந்துருமோன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். இப்போ நம்ம இவரை பேசி கிளியர் பண்ணிட்டோம். அக்கா இவர்கிட்ட சொல்லும் போதும் ஆ அப்படியா அப்படிங்கிற மாதிரி இவர் கேட்டுப்பாரு. அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சு போகுது ஈஸியா.
ஆமாக்கா, இந்த விஷயத்த சக்ஸஸ்ஃபுல்லாக மாமா கிட்ட சொல்லிட்டோம். ஆனால் அடுத்து அந்த கிழவிக்கா அது வீட்டில் என்ன வேலையை பண்ணிக்கிட்டு இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும்.
கண்டுபிடிப்போண்டி, அதுக்கு தான் நம்ம மனோவை ஸ்பையா போட்டிருக்கோம். மாட்டோம் அது ஒரு நாள்.
இந்த தடவை மட்டும் அது சிக்குச்சுன்னு வைங்க, அவ்வளோதான்க்கா, செத்துச்சுன்னு அர்த்தம்.
விடு, போட்டு தள்ளிடுவோம்.
ஏய், நீ என்னடி கேங்ஸ்டர் மாதிரி பேசினுக்கிற?
சிவகுமார் பெத்த வீர புத்திரிங்க நானு, அப்படித்தான் பேசுவேன்.
புத்திரியா? இப்படித்தாம்மா கிறுக்கு மாதிரி எதையாவது பெணத்திக்கிட்டு இருக்கோம் அப்பப்ப. வாடி வா, போய் தூங்கலாம் வா.
இவரை அப்ப நான் வீர புத்திரி இல்லையா?
வீர புத்திரியும் நீதான், நெய்யில வறுத்த முந்திரியும் நீதான். வாடி செல்ல, இப்போ போய் தூங்கலாம்.
சரிங்க மாமா, வாங்க போலாம். என்னடி நெட்டச்சி லுக்கு விட்டுக்கிட்டு இருக்க, வழியை விடு, கப்பல்ஸ் போய்கிட்டு இருக்கோம்ல.
ம், வாங்க போங்க. வீர புத்திரி வறுத்த முந்திரி, ஓவரா தான் போய்கிட்டு இருக்கீங்க. போங்க போங்க.
போடி.
என்ன எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. சரி நாமளும் போய் தூங்குவோம். தூங்குறதுக்கு முன்னாடி சந்தோஷம் கொஞ்சம் வெறுப்பேற்றி விட்டு தூங்குவோம், அப்பதான் ஜாலியாக இருக்கும்.